வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம வீடியோவில் கோபம் எப்படி நம்ம வாழ்க்கையில் பண ஓட்டத்தை நிறுத்துது, அதையும் தாண்டி எப்படி பண ஓட்டத்தை அதிகரிக்கலாம் என்பதை பார்க்கப் போகிறோம். கதையின் தொடக்கம். ஒரு காலத்தில் அமைதியான ஒரு மலைப்பகுதியில் ஒரு சந்நியாசி வாழ்ந்தார். அவரிடம் தினமும் பல சீடர்கள் வந்து வாழ்க்கை பாடங்களை கற்றுக்கொள்வார்கள். ஒரு நாள் ஒரு சீடன் வந்து கேட்டான், ஆசிரியரே, நான் நல்லா வேலை பண்றேன், ஆனா பணம் வரவில்லை, எப்போதும் சிக்கல்தான், காரணம் என்ன? சந்நியாசி சிரித்தார். அவர் மெதுவாக கூறினார், மகனே, உன் மனதில் இருக்கும் கோபம்தான் உன் பண ஓட்டத்தை தடுத்து நிறுத்துகிறது. சிறுகதை. சந்நியாசி ஒரு சிறிய கதையை கூறினார். ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயி இருந்தான். அவன் நல்ல மனுஷன், வேலைப்பாடு நல்லது, தினமும் நல்ல வருமானம் பார்த்தான். ஆனா அவனுக்கு ஒரு குறை, சீக்கிரம் கோபப்படுவான். ஒரு நாள் ஒரு வியாபாரி வந்து சொன்னான், உங்க பயிர் அருமை, நல்ல விலையில் வாங்கிக்கிறேன். ஆனா விவசாயி உடனே கோபப்பட்டு, எனக்கு விலை தெரியாதா, என்னை ஏமாற்ற பார்க்கிறாயா என்று சண்டை போட்டான். அந்த வியாபாரி போயிட்டான். அந்த நாளிலிருந்து அவனுடைய வருமானம் குறைய ஆரம்பிச்சது. இதுதான் உண்மை. கோபம் வந்தால் வாய்ப்புகள் போய்விடும், வாய்ப்புகள் போனால் பணமும் போய்விடும். கோபம் பண ஓட்டம். கோபம் ஒரு தீ போல. அது முதலில் நம்ம உள்ளத்தை காய்க்கும், பின்னர் நம்ம சுற்றத்தையும் எரிக்கும். கோபத்தில் பேசுற வார்த்தைகள் நம்ம முன்னாடி வந்த நல்ல மனிதர்களையும் விரட்டிவிடும். பணம் ஓடும் ஆற்றைப் போல. அந்த ஆற்றில் கற்கர் போட்டுட்டோம்னா தண்ணீர் தடுமாறும். அதே போல நம்ம மனசில கோபம் வந்துட்டா பண ஓட்டம் தடுமாறும். பண ஓட்டத்தை அதிகரிக்க என்ன செய்யலாம்? சந்நியாசி சொன்னார், முதலில் கோபத்தை விட்டுவிடு, மனதை அமைதியாக வை, நன்றி சொல்ல கற்றுக்கொள். கையில் பத்து ரூபாய் இருந்தாலும் நன்றி சொல், கையில் ஆயிரம் ரூபாய் வந்தாலும் நன்றி சொல். இதுதான் பணத்தை ஈர்க்கும் ரகசியம். அவர் தொடர்ந்து சொன்னார், நீங்கள் தினமும் நன்றியோட வாழ்ந்தால் யூனிவர்ஸ் உங்களுக்கு இன்னும் அதிகம் தரும். பணம் மட்டுமில்ல, ஆரோக்கியம், சந்தோஷம், நல்ல உறவுகள் எல்லாம் வந்து சேரும். பிராக்டிக்கல் ஸ்டெப்ஸ். ஒன்னு, கோபம் வந்தா உடனே ஒரு மூச்சை ஆழமாக விடுங்க. ரெண்டு, அப்புறம் இந்த கோபம் என் பண ஓட்டத்தை குறைக்கும் என்று நினைச்சுக்கோங்க. உடனே அந்த கோபத்தை பாசிட்டிவ் தாட்டா மாத்துங்க. மூணு, தினமும் குறைந்தது ஐந்து நிமிஷம் நன்றி சொல்லுங்க. பணத்துக்கு, வேலைக்கு, குடும்பத்துக்கு. Affirmations for money flow. முதல் அஃபர்மேஷன், நான் எப்போதும் அமைதியாக இருக்கிறேன். இரண்டாவது அஃபர்மேஷன், என் மன அமைதி பணத்தையும் செல்வத்தையும் ஈர்க்கிறது. மூன்றாவது அஃபர்மேஷன், நான் நன்றியோடு வாழ்கிறேன், பணம் எளிதாய் என் வாழ்க்கையில் வந்து சேர்கிறது. நான்காவது அஃபர்மேஷன், நான் பணத்துக்கு தகுதியானவன், தகுதியானவள். ஐந்தாவது அஃபர்மேஷன், தினமும் என் வருமானம் அதிகரிக்கிறது. ஆறாவது அஃபர்மேஷன், நான் செல்வத்தையும் வளத்தையும் ஈர்க்கிறேன். ஏழாவது அஃபர்மேஷன், பணம் என் வாழ்க்கையில் சுதந்திரத்தையும் சந்தோஷத்தையும் தருகிறது.
முடிவு. நண்பர்களே, கோபம் பணத்துக்கு பெரிய தடையாகும். அதை விட்டுவிட்டால் நம்ம வாழ்க்கை செழிப்போட இருக்கும். நன்றி சொல்லும் பழக்கம், அமைதி, பாசிட்டிவ் மைண்ட்செட் இவைதான் பண ஓட்டத்தை அதிகரிக்கும் மந்திரம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் போட்டுட்டு ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.